SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு காரிச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாள் சினையாக இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து காரிச்சட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான அதிக கறவைத்திறன் கொண்ட சினை மாடாக தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 20 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அதிகபட்ச கறவைத்திறனில் நல்ல ஒரு வளமான சினை மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீட்டு போக்கில் நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. 2 ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. விருப்பமுள்ள நபர்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் மட்டும் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு வந்து இப்போ தான் பை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 20 நாள் இடைவெளி இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இன்னும் நீங்கள் வந்து கன்ஃபர்மேஷன் வேணால் நீங்கள் மாட்டோட சினைத்தன்மையை செக் பண்ணி கூட மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் தெரிவிக்கிறேன். மாடு நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, தேவையான உடல் அமைப்பில் இருக்குது. 20 லிட்டர் கறவை திறன் கறக்கிறதுக்கு இந்த மாடு உரித்தான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி தவறு ஏதும் கிடையாது. மூன்றாம் நேற்றுக்கு சினையாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்குறீங்கன்னா 4 காம்பில் நல்லா பால் வருதா, நல்ல ஒரு பொறுமையான மாடாக இருக்கா, இதெல்லாமும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் செட்டிப்பாளையம் அடுத்த தேகானி அப்படின்ற கிராமத்தில் கார்த்திக் என்ற நண்பர்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 60,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் கார்த்திக் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.